நாளை மறுமை நாளில் என் ரப்பின் திருவுருவு முன்பு நான் நிற்கும்போது அந்த மனித திரள், மனித கடல்களுக்கு மத்தியில் எனக்கு ஏற்படக்கூடிய கண்ணியம். அந்த கண்ணியத்தை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சில பல வார்த்தைகளிலேயே வைத்திருக்கிறான். அந்த வார்த்தைகளை தேடி திரிந்து நாம் பார்க்கும்போது அவன் தன்னகத்தே கொண்டுள்ள அந்த கண்ணியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்திலேயே தந்துடுவான். தொடர்ந்து இந்த அமலை செய்கிறான், மௌத்து வரைக்கும் செஞ்சு கொண்டே இருக்கிறான் அந்த மூமின். அல்ஹம்துலில்லாஹ், நாளை மறுமை நாளிலே உலக தர்பாரிலே எல்லா மக்களுக்கும் முன்னிலையில் ஒளி பெற்றவனாக, எல்லா மக்களுக்கும் முன்னிலையில் அழகு கொஞ்சக்கூடிய மதிப்பு மிகுந்தவனாக பவனி வர்றான். 99 பெயர்களில் மிக முக்கியமான பெயராக அவன் தனக்கு சூட்டிக்கொண்ட அற்புதமான பெயர். அன்பிற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரியவர்களே, பட்டங்கள் பதவிகள் அடைந்தாலும், செல்வத்திலேயே மிதப்பு ஏற்பட்டாலும், கொட்டி கிடக்கின்ற செல்வ குவியல்களை பெற்றாலும், பட்டம் பதவிகள் பெற்றாலும், அல்ல அல்ல குறையாத செல்வங்கள் பெற்றாலும், வீடு வாசல் சொத்து சுகங்கள் பெற்றாலும், ஒரு மூமினுக்கு மன அமைதியை தரக்கூடிய ஒன்றுதான் கண்ணியம். நாலு இடத்துல அவன் மதிக்கப்படுவதை அவன் விரும்புவான். செல்ஃப் ரெஸ்பெக்ட் என்று சொல்லக்கூடிய சுய கௌரவத்தை விரும்பக்கூடியவர்களில் ஆண்களும் பெண்களும் அடக்கம். இந்த கண்ணியத்தையும் கௌரவத்தையும் கொடுப்பது அல்லாதான். மோமின்களை கண்ணியப்படுத்தியிருக்கிறோம் என்ற அந்த வார்த்தை, வலகது கர்ரம்னா பனி ஆதம், ஆதமுடைய மக்களான அந்த மனிதர்களை நாம் கண்ணியப்படுத்தியிருக்கிறோம் என்ற அந்த வார்த்தை கொப்ப மனிதன் கண்ணியப்படுத்தப்பட்டவன் தான். சில கீழ்த்தரமான செயல்களின் காரணமாகவும் அருவருப்பான செயல்களின் காரணமாகவும் அவன் கண்ணியத்தை அவனே பால்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு அபாயம் ஏற்படுகிறது. அந்த மாதிரிலாம் ஆகாம எல்லா காலமும் எல்லா நேரமும் தனக்கான கண்ணியம், மனைவி மக்களிடத்திலே கண்ணியம், சுற்று வட்டாரங்களிலே கண்ணியம், மனிதர்களுக்கு மத்தியிலே கண்ணியம், எல்லாவற்றையும் விட மேலாக நாளை மறுமை நாளில் என் ரப்பின் திருவுருவு முன்பு நான் நிற்கும்போது அந்த மனித திரள், மனித கடல்களுக்கு மத்தியிலே எனக்கு ஏற்படக்கூடிய கண்ணியம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பெரும் கண்ணியத்தின் பிறப்பிடமாக திகழ்ந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தைக்கு மேல் சப்தம் கூட உயர்த்துவது அனுமதி இல்லை. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய வாசகங்கள் நமக்கு சூரா ஹுஜராத்திலே கிடைக்கிறது. லயஹ்பதன்ன, அமல்களை எல்லாம் அழிச்சிருவேன்றான் அல்லாஹு தாலா. இந்த ரசூலுக்கு முன்னால நீ சப்தமிட்டு பேசினா கூட அமல்களை அழித்திருவேன்னு சொல்லி சொல்றான் அல்லாஹு ரப்புல் ஆலமீன். அப்படி இருக்கையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த கண்ணியம் பாதுகாக்கப்பட்டது, சஹாபாக்களுடைய கண்ணியமும் பாதுகாக்கப்பட்டது. அந்த மாதிரி நானும் மதிக்கப்படணும். இது வந்து பெருமை கிருமை அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. பெருமை என்பது வேறு.
மதிப்பு என்பது வேறு, மதிக்கப்படணும். என் வார்த்தைகளை கேட்கக்கூடிய பிள்ளைகள், என் வார்த்தைகளுக்கு அப்படியே பொட்டி பாம்பா அடங்கக்கூடிய என் பொண்டாட்டி, என் வார்த்தைகளை அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய என் சக தோழர்கள், என் வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்கின்ற என் குடும்பத்தார், என் சொந்த பந்தங்கள், என்னை வைத்துதான் சில காரியங்களை அவர்கள் செய்வார்கள். இது உண்மையிலேயே ஒவ்வொரு மனிதனும் ஏங்கி தவிக்கின்ற ஒன்று. நான் மதிக்கப்பட வேண்டாமா என்று. கடைநிலை ஏழையை போய் நீங்க பாருங்களேன், அவன் உள்ளத்துல அப்படி ஒரு உள்ளத்துல தன்னை மதிச்சிட மாட்டாங்களான்ற ஒரு ஏக்கம் அவனுக்கு இருந்து கொண்டே இருக்கும். நபிகள் நாயகம் முகமது ரசூலுல்லாஹ் ஒரு முறை சஹாபாக்கள்ல செருப்பு தைக்கக்கூடிய தொழிலாளி, அவரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தாங்கன்னு சொன்னா, அப்படியே கூட்டு வந்து அவருடைய கரங்களை வந்து முத்தமிட்டாங்க. உழைப்பாளியின் கரங்களை என்ன செஞ்சாங்க? முத்தமிட்டாங்க. அந்த நேரத்தில் அந்த மனுஷன் அடைஞ்ச ஆனந்தம் இருக்குது பாருங்க. சபையோர்கள் முன்னிலையில எங்கேயோ ஓரஞ்சாரத்துல செருப்பு சபையோர்கள் முன்னிலையில எங்கேயோ ஒரு ஓரஞ்சாரத்துல செருப்பு தைக்கக்கூடிய, மக்களால் ஏளனமாக பார்க்கக்கூடிய, மக்களால் ஏளனமாக பார்க்கப்படக்கூடிய, காலை வைத்து மிதிக்கின்ற அளவுக்கு ஏளன பொருளாக பார்க்கப்படக்கூடிய தன்னுடைய கரங்களை உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத்தனது அவருக்கு தாங்க முடியாத ஒரு ஆனந்த பேர்வகையை ஏற்படுத்தியது, பேரலையை ஏற்படுத்தியது. ஆனந்தத்துல திக்குமுக்காடினார். அந்த மதிப்பு மரியாதையும் எல்லா மூமின்களுடைய உள்ளத்தில் இருக்கும். செல்வந்தனா இருந்தாலும் தான் மதிக்கப்படணும்னு சொல்லி விரும்புவான். அதே போல ஏழையாக இருந்தாலும் தான் மதிக்கப்படணும்னு சொல்லி கண்டிப்பா விரும்புவான். சும்மாவா சொன்னாங்க மதியாதா தலைவாசல் மிதிக்க வேண்டாம்னு சொல்லி? மதிப்பு இருந்தா மட்டும்தான் அந்த இடத்துக்கு நமக்கு போகவே தோணும். மதிப்பு இல்லாம அவன் கோடியை கொடுத்தாலும் சரி போடா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்போம் நம்ம. மதிப்பு இல்லாம சும்மா கோடியை கொடுத்தாலும் சரி, அட போடா அப்படி உன் கோடியாவது, அட போடா கேடி, உன் கோடியும் தேவையில்லை எதுவும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருப்போம். அப்போ இந்த மதிப்பு அப்படின்றது வந்து கண்டிப்பாக எல்லாராலும் விரும்பப்படக்கூடிய ஒன்று. அல்லாஹு ரப்புல் ஆலமீனுடைய பிரத்யேகமான பெயர்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய அல் அசீஸ், அதே போல இன்னொரு பெயராக இருக்கக்கூடிய அல் கரீம், ரெண்டையும் மிக்சட் பண்ணி அழகான முறையில் ஒவ்வொரு வக்து தொழுகைக்கு பின்னாடும் 11 முறை யா அசீஸ் யா கரீம். எங்கே சொல்லுங்கள்? யா அசீஸ் யா கரீம், யா அசீஸ் யா கரீம், யா அசீஸ் யா கரீம், 11 முறை.
ஐங்கால தொழுகைக்கு பிறகு 11 முறை ஓதி அப்படியே உள்ளங்கையில ஷுஃப்னு ஊதி முகத்திலேயும் தலையிலையும் தடவை சொல்றாங்க உலமாக்கள். அப்படி செஞ்சு கொண்டே வந்தோம்னு சொன்னா அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த முகத்துல ஒரு தேஜஸை கொடுப்பான், ஒரு அழகை கொடுப்பான், ஒரு மதிப்பை கொடுப்பான். அந்த மதிப்பு எல்லாராலும் ஒரு தேஜஸை கொடுப்பான், ஒரு அழகை கொடுப்பான். அந்த அழகும் தேஜஸும் எல்லாராலும் மதிக்கப்படக்கூடிய ஆச்சரியமாக மாறிவிடும். அந்த கண்ணியத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உலகத்திலேயே தந்துடுவான். தொடர்ந்து இந்த அமலை செய்கிறான், மௌத்து வரைக்கும் செஞ்சு கொண்டே இருக்கிறான் அந்த மூமின். அல்ஹம்துலில்லாஹ், நாளை மறுமை நாளிலே உலக தர்பாரிலே எல்லா மக்களுக்கும் முன்னிலையில் ஒளி பெற்றவனாக, எல்லா மக்களுக்கும் முன்னிலையில் அழகு கொஞ்சக்கூடிய மதிப்பு மிகுந்தவனாக பவனி வர்றான். அந்த வாக்கியம் வேணும்ல. ஏழையாக இருக்கிறேன், நான் மதிக்கப்படக்கூடிய பொருளாக இருக்க வேண்டுமே என்பதுதான் எல்லாருடைய அவாவாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் பெயரை சொல்ல சொல்லி மகிழ்கிறான். அந்த மகிழ்ச்சியின் வெளிப்பாடாம் உங்களுக்கு கண்ணியத்தை தந்து விடுகிறார். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து செய்யுங்கள், நிச்சய வெற்றி உங்களுக்கு. இந்த வார்த்தைகள் உங்களை ஈர்த்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லாவற்றை விட மேலாக எங்களுக்காக துஆ செய்யுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.